எலியார் எங்கே போனார் சிறுவர் நாடகம், தேவை குறு நாடகம், சுவரில் சித்திரம் வரைதல், சிறுவர்கள் ஆடிப்பாடி மகிழ்ந்திருக்கக்கூடிய அந்த மகிழ்வான அந்த வெளியை கண்டு களிக்க உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம்.
எலியார பிடிப்பீர் தானே?
சும்மாவே.
ஆ, சரி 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 சரி.
நான் அந்த எலியார புட்டிச்சு எப்படின்றத மட்டும் பாருங்க.
ஆ, சரி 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 சரி, என்னண்டாலும் செய்யும், எலியார மட்டும் பிடிச்சு போடும்.
ஆ, சரி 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 சரி.
ஐயோ!
அதுக்கு போய் உங்க வேலை செய்து கொண்டு வந்து நிற்கிற. இப்ப உனக்கு இது தேவையோ? ஆ?
அம்மா, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அம்மா அலட்டுறியா?
ஓ, நான் கதைக்கிறது உனக்கு கரெக்டுமா போல இருக்கும். ஏன்னா நீங்கள் இப்ப வளர்ப்படியது இல்ல.
நீண்ட காலமா அவருக்கும் ஒரு அதே ஐடியா இருக்குது. யாழ்ப்பாணத்துல கணக்க டேலண்ட் இருக்குது, அது வெளிப்படாம இருக்குது.
குளம் குளம் கரை குளம் கரை கரை. யாராவது விரும்பினா இந்த ஸ்டேஜ்லேயே வந்து கீறலாம், சரிதானே? ரைட், இப்ப கீறிட்டீங்களா நீங்க எல்லாரும்? ரைட், இப்ப கையை பிடிச்சிருக்கிறீங்க. சீல இந்த சிவர் எல்லா இடமும் கருப்பு சிவர் தான் இருக்கு. நீங்கள் எந்த இடத்துலையும் கீறலாம். ஒரு ஆள் ஒன்று தான் கீறணும் இல்லை, எத்தனையும் கீறலாம். இருக்கிறார்கள்.
ஏதாவது விருப்பமா இருந்தா அதுல செய்யலாம். பெரியார்கள் ஏதாவது உங்களுக்கு கீற விரும்பினா சொல்லலாம்.